நேற்று பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்கையில் திடீர்னு நம்ம நக்கீரன் இருக்கார்ல, எந்த நக்கீரன்? நீங்கள் அடுக்க நக்கீரன் கோபால் நினச்சிடாதீங்க. நம்ம மதுரையில் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்னு சொன்னார்ல, குற்றம் குற்றமே பண்ண அந்த நக்கீரன் பார்த்தீங்கன்னா மண்டையில் பலார் பலார்னு அடித்து எழுப்பி விட்டார். என்னடா அப்படின்னாக்க, இவர் தான் நம்ம நக்கீரன் கோபால் இருக்கார்ல, ஏண்டா அந்த ஆளை போய் மண்டையில் 4 சாத்து சாத்துறது இல்லையா? என் பேரை வச்சுக்கிட்டு நான் சிவபெருமானே நெற்றிக்கண்ணை திறந்து காட்டையில் எவ்வளோ பெரிய குற்றம்னாலும் குற்றம்னு சொல்லிக்கிட்டு இருந்த என்னை என் பேரை வச்சுக்கிட்டு இந்த ஆள் என்னடான்னா பொய்யா பேசிக்கிட்டு இருந்தேனா? நீங்கள்லாம் இருக்கேன்னு தான்றா மதுரை பக்கத்தில் காரைக்குடி பக்கத்தில் இருக்கிய, ஒரு 80 கிலோமீட்டர் வித்தியாசம்தான், என்னை பற்றி வரலாறு தெரியும். நான் அவ்வளோ புலமை எழுதுனவன், உண்மையை பேசினவன். ஆனால் இந்த ஆள் பேசுகிறத பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நம்மளை மண்டையில் 4 சாத்து சாத்திட்டு அப்படி. அப்புறம் தான் ஐயா என்னையா சொல்கிற, நம்ம முப்பாட்டன் தானே, என்னையா சொல்கிறிய, என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, தம்பி நல்லா யோசிச்சுப்பார். இந்த விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தார்ல, அவர் வரும்பொழுது அவர் பஸ்ஸுக்குள்ளே 60 ட்ரோன் கேமரா மேலே பறந்துச்சு, படம் ஷூட்டிங் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படி நீயே நல்லா யோசிச்சு பாருடா தம்பி, அந்த பஸ்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட எல்லா ரூமும் எல்லாமே கட்டினது போக, பாத்ரூமு, அந்த கழிவறைகள், நிற்கிறதுக்கு லிஃப்ட்டு போகிறது எல்லாம் போக அதிகபட்சம் 10லேருந்து 12 பேர் நிற்கலாம். ஆனால் ஒரு பஸ்ஸில் நார்மலாகவே எல்லாத்தையும் கழட்டி போட்டு நிற்க விட்டாலே, அதாவது எல்லாத்தையும் கழட்டி போட்டுனா சீட்டை, அந்த சீட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டு நிற்க வச்சாலே 60 பேர் தான் நிற்க முடியும். ஆனால் இதுக்குள்ளே எப்படா 60 இருந்துச்சு அப்படின்னு எவனுமே நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களடா. நீங்கள்லாம் என் பேரன் தானாடா, உங்களுக்கெல்லாம் மூளை இல்லையா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிட்டு அப்படியே. அப்புறம் தான் நான் உட்காந்து கணக்கு போட்டு பார்த்தா இவர் பேசின அப்புறம் பொய் தான். இவர் எப்போ பேசுவார் அப்படின்னாக்க, திமுக எதிர்கட்சியில் இருக்கையில் மட்டும்தான் பேசுவார். ஏடிஎம்கே மற்ற யாராவது ஆட்சியில் இருக்கும் பொழுது இவர் அதாவது என்ன சொல்கிறது, அந்த நேரங்களில் இவர் பேசுவார். ஆட்சியில் இருக்கும் பொழுது, திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பேசுவார். இவருக்கு இதே பொழப்பு தான். நானும் யமதர்மன்ட்ட சொன்னேன்டா அவனை கயிறை போட்டு இழுங்கன்னு. இல்லை இல்லை, ஊருக்குள்ளே சில தேவைப்படுறாங்க இந்த மாதிரி. ஏன்னா ஒரு ஹீரோ இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு வில்லன் தேவை, அதே மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் தேவையில்லை, அதனால் விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னார். நல்லா யோசிச்சுக்குங்க. நக்கீரன் கோபால் அவங்களுடைய புக்கையோ அல்லது அவங்களுடைய காணொலிகளோ எப்போ பார்க்கணும் அப்படின்னாக்கா, திமுக எதிர்கட்சியாக இருக்கையில் பாருங்கள், உண்மையை பேசுவாங்க, உண்மையை மட்டுமே பேசுவாங்க, உறக்க பேசுவாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா விட்டுருங்க. காரணம் அவங்கெல்லாம் இப்போ சந்தாவே குறைச்சிருக்காங்க. ஏன்னா நிறையா பேர் இது சப்ஸ்கிரைபரை விட்டு வெளியில் போகிறாங்களாம், அதனால் அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் ரொம்ப ரேட்லாம் குறைச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது அவங்களுடைய தொழில், அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஆனால் மக்களை குறித்து மக்களுக்கிட்ட ஒரு ஊடகம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை கொண்டாந்து பதிவு பண்ணையில் நக்கீரனுக்கே கோபம் வருது. நம்ம ஐயா நக்கீரனுக்கே கோபம் வருது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் சொன்ன நக்கீரனுக்கு கோபம் வருது. எந்த நக்கீரன்னா நம்ம மீசக்காரன் நக்கீரன் நான் பார்த்து, அண்ணே பல வழக்குகள் வாங்கியிருக்கோம்னாரு. அது போய் பார்த்தோம்னா எல்லாமே திமுக ஆட்சி இல்லாதப்போ தான் வாங்கியிருக்காரு. காரணம், அதற்காக அதை படித்து வந்தவர். என்ன ஒன்று, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. கலைஞர் அவர்கள் நிறையா பேருக்கு கதை வசனம் எழுதவும் கதைகளை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் அது பூரா கற்பனை கதைகளாக இருக்கே ஒழிய உண்மையான கதைகளாக இல்லை அப்படிங்கிறதான். ஏன்னா நல்லா சிந்திக்க தெரிஞ்சவன் அவன் திமுகவுடைய உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, அவங்க யாராக இருந்தாலும் சரி, நல்லா யோசிப்பாங்க. அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் போடுறான், நிறையா பேர் போடுறான். அவன் அந்த கமெண்ட்ஸை பார்த்தேன், டேய் பட்டையை கிளப்பிட்டியே தலைவரை, நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நக்கீரன் நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக இருக்கும். டேய் 60 பேர் ஏறதுக்கு என்னடா ட்ரெயினாடா, ஏன்டா கிறுக்குத்தனமாக பேசுறிய, ட்ரெயினில் ஏடா வந்தாங்க, பஸ்ஸுடா, நார்மல் பஸ்ஸோட 2 அடி நீளம், 2 அடி அகலம், அவ்வளோதான். அந்த பஸ்ஸு ரோட்டில் போகிற அளவு தான். அதனால் தயவு செஞ்சு இந்த சிந்திக்கிற திறனை எப்படி கெடுக்கிறது அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் செய்யுதோ இல்லையோ, இந்த அரசாங்கத்தினால் நான் நல்லது செஞ்சு எனக்கு தேவையான செஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்கள் நிறையா செய்கிறாங்க. சிந்திச்சு செயல்படுங்கள். நன்றி. நான் உங்கள் ஏஎம்ஆர். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சிந்தனையோடு நாகரிகமோடு கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். நன்றி.